லாரிகிட்னு சொன்ன உடனே பலருக்கும் ஞாபகம் வர்றது ரெயின்போ லாரிகிட் தாங்க. இதுக்கு காரணம் இவற்றோட வண்ணமயமான மற்றும் வசீகரமான தோற்றம் தான். ரெயின்போ லாரிகிட்டுகள் அவற்றோட சுற்றுச்சூழல் அமைப்பின் ஆரோக்கியத்துல முக்கிய பங்கு வகிக்குது. அவை தேன் மற்றும் மகரந்தத்தை உட்கொள்றதால பல பூர்வீக தாவரங்களுக்கு, குறிப்பா யூக்கலிப்டஸ், பாட்டில் பிரஷ் மரங்கள் மற்றும் சவுக்கு மரம் போன்ற முக்கியமான தாவரங்களுக்கு மகரந்த சேர்க்கையாளரா செயல்படுது. இறகுகளோட தோற்றத்தை வச்சு லாரிகிட்களை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஈஸ்டர்ன் ரெயின்போ லாரிகிட் மற்றும் northern rainbow lorikeet. Eastern rainbow lorikeet ஆஸ்திரேலியாவோட கிழக்கு மற்றும் தென்கிழக்கு பகுதியில வாழுது. குறிப்பா குயின்ஸ்லாண்ட்ல இருந்து டாஸ்மானியா வரை. நார்தர்ன் ரெயின்போ லாரிகிட்டுகள் ஆஸ்திரேலியாவோட வடபகுதியில கேப் யார்க் பெனின்சுலால வாழுது. Australia, Antigua Barbuda, Palau, Papua New Guinea, Zambia, Dominica, Vanuatu, Saint Tome Principe, Romania, Saint Kitts, Bulgaria, Grenada, Central African Republic, Mozambique, Nigeria, Solomon Islands, Somalia, Yemen, Turks and Caicos Island, Korea போன்ற எண்ணற்ற நாடுகள் ரெயின்போ லாரிகிட்டுகளுக்கு தபால் தலைகள் வெளியிட்டிருக்காங்க. இவற்றுக்கு சிறந்த தகவமைப்பு திறன் இருந்தாலும் பல அச்சுறுத்தல்களை சந்திக்குதுங்க. வாழ்விட இழப்பு, சாலை விபத்துகள் மற்றும் வலைகள் அல்லது கம்பிகள் போன்ற நகர்ப்புற ஆபத்துகள்ல சிக்கிறது உட்பட பல சவால்களை எதிர்கொள்ளுதுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.